சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார்.
சிலர் சிரித்துக் கொண்டு.
நீங்க இறங்கி வைப்பீங்களா?
யாரு? அவரை விட நான் நல்ல உஷார்.
இப்ப எப்படி கேட்கணுன்னு நீங்க நினைச்சுக்கொள்ளாங்க. இப்ப இது உங்கள்கிட்ட வந்து இப்ப நிறைய சொத்து பத்துக்கள் இருந்தாலும், வசதி வாய்ப்பு இருந்தாலும்,
கல்யாணம் முடிச்சு 8 வருஷம், 8 வருஷம் கூடி மாமியாரை விட்டதை நான் இருக்கேன்.
சொன்னா பயிரும் வந்து ஒரு உயிர் தானே என்ன அங்கே அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி இந்த பயிரினுடைய அறுவடை காலம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த
இதால போறாங்க. இதால போலாமா?
இப்ப வேற பேர்லாம் வளவு இருக்குன்னு நினைச்சேன். அதெல்லாம் பார்த்துட்டே இல்ல வேற வேற.
இல்ல, என்னென்ன செக் பண்ணி போட்டு செய்யறது நல்லது தானே. இப்ப நம்ம நேரடியா வந்தீங்க எங்களுக்கு.
கல்லெல்லாம் அங்க கல்லெல்லாம் ஆடுது இல்லையா?
அந்த இருக்குது எல்லாம்.
கல்லும் கொஞ்சம் சீமெந்து குழச்சி எடுத்தேன்.
பழுதா போகும்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். பக்கத்தில் நிற்கிறவன் வந்து கண்ணன் அங்கிள், பக்கத்தில் நிற்கிறது தீபா அக்கா.
தீபா.
அப்போ கண்ணன் அங்கிளுடைய மனைவி. இவங்க வந்து இப்போ கனடா நாட்டில இருந்து இந்த வீடை வந்து கட்டி முடிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த வேலைகளை செய்யணும்ன்றே வந்திருக்காங்க. என்னென்னு சொன்னால் இவங்க வந்து 20 வருடங்களுக்கு மேலாக கனடா நாட்டில் தொழில் புரிஞ்சு இருந்து கொண்டிருந்தவங்க. இதுவரை காலத்துங்கள்லையும் வராதவங்க இந்த வருடத்திற்குள்ள 3 தடவைகள் இப்போ நம்முடைய மட்டக்களப்புக்கு வந்திருக்காங்க. இப்போ மட்டக்களப்பில் தேற்றாத்தீவு பகுதியை சேர்ந்த அங்கே அவங்க தான் இவங்களும் இதே ஊரை சேர்ந்தவங்க. அப்போ நேற்றைய தினம் அதுக்கு முந்தின நாள் எல்லாம் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடு வந்து நாங்கள் திறப்பு விழா செய்து வச்சுருந்தோம். இப்போ அதே மாதிரி இன்னும் ஒரு குடும்பங்களை இனம் கண்டு அங்களுடைய ஆதரவோடையும் அவரோட அனுசரணையோடையும் இப்ப அடுத்த வீடை வந்து கட்டுறதுக்கான கட்டுமான பணிகளுக்காக வந்து முதல் கட்டமாக இன்றைக்கு நாங்கள் இந்த அடிக்கல் நாட்டுற விழாவுக்கு வந்திருக்கின்றோம். இப்போ அடிக்கல் வைக்க போகின்றோம். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த அக்கா அவங்க வந்து பக்கத்தில் இருக்கின்ற ஒரு வீட்டில் வந்து இப்போ இருந்து கொண்டு இருந்தவங்க. இவங்களுக்கான சொந்த வீடு இல்லை. அப்போ அதனால வந்து இவங்களுடைய வளவுக்குள்ள இவங்களோட அந்த அன்றாட தொழில் அன்றாட அந்த வாழ்வாதாரத்துக்காக வேண்டி இந்த கொச்சி கண்டுகள் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கு. இந்த பின்னுக்கு நின்று நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறதுல வந்து மையரி அவ இதுக்குள்ள வந்து நிறைய பயிர் வகையெல்லாம் இருக்குது. அப்போ நாங்கள் அந்த ஒரு இடத்த அந்த பயிர் இல்லாத ஒரு இடத்த வந்து இந்த அடிக்கல்ல நாட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு சின்ன ஒரு இடத்தை நாங்கள் ஒரு மடு கொண்டு கிண்டிருக்கின்றோம். அப்போ அந்த கல்லை வச்சுட்டு இந்த பயிரினுடைய அறுவடை காலம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் இந்த வீடை வந்து கட்டுமான பணிகள் வந்து நடைபெறும். என்னென்னு சொன்னால் பயிரும் வந்து ஒரு உயிர் தானே என்ன அங்கே. அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி இந்த பயிரினுடைய அறுவடை காலம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த வீடை வந்து கட்டி வைக்க போகின்றோம். அடுத்தது கண்ணன் அங்கிள் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
என்னென்னு சொன்னா இந்த வீடை வந்து நீங்க கட்ட போறீங்க. இப்ப நீங்க வந்து பல நாட்கள் பல வருடங்களாக உங்களை சேவையை செய்துட்டு வர்றீங்க. இதை பத்தி சொல்லுங்க. நம்ம முன்னாடி வீடியோல பேசி நிக்கிறோம், இருந்தும் உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? என்னடா இப்ப அந்த வீடியோல வந்து நம்ம திடீர் திடீர்னு போயிட்டு அந்த பேசுறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லாம போயிட்டு அதை பத்தி சும்மா நம்மள பேசுங்களேன்.
இல்லை, என்ன எங்க தேவை இருக்குதோ அதை செய்யணுமென்ற ஒரு விருப்பம். அதுக்குரிய வசதி வாய்ப்பு எங்கள்கிட்ட இருக்கிறதால அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
அடுத்தது இப்போ என்னன்னு சொன்னா இப்போ இந்த குறிப்பிட்ட பட்ஜெட்டுக்குள்ள நீங்க செய்யறீங்க. உதாரணத்துக்கு இந்த வீடு கட்டுமான பணிகள் வந்து இப்போ கட்டி முடிச்ச வீடுகள்லாம் பார்க்கும்போது நம்மளும் வந்து அதே மாதிரி சில சில சேவைகளை செய்யறதால அதனுடைய பட்ஜெட் என்னால் வந்து ஒரு அன்னளவாக கணிக்க முடியுது. ஒரு 1 மில்லியன் பெறுமதியான வீடு.
ஆமாம்.
இப்போ நீங்க வந்து இப்போ தொடர்ச்சியா வந்து உங்களுடைய சொந்த பணத்துல வந்து செய்து கொண்டிருக்கீங்க அங்கிள்.
ஆமாம்.
இப்ப நான் இன்னும் ஒரு நபர்கிட்ட இருந்து நீங்க எதிர்பார்க்கல. இப்போ நிறைய அறக்கட்டளை வந்து பார்த்துட்டீங்கன்னா வேற ஒரு நபர்கிட்டையும் வந்து இருந்து உதவிகள் கிடைச்சா அதை வச்சு செய்வாங்க. ஆனா நீங்க தனியே SQM என்கின்ற ஃபவுண்டேஷன் அறக்கட்டளையோட செய்றீங்க.
ஆமாம்.
முதல்ல அந்த SQM என்கின்றதுக்கான அந்த வரவினம் சொல்லுங்களேன் கொஞ்சம்.
அது என்ன கம்பெனி பேர்?
கம்பெனி இல்ல, எஸ் வந்து ஏதோ ஒன்று
Super quality maintenance.
Super quality maintain, அது என்ன கம்பெனி. அதில் அறக்கட்டளை அதே பேர்லேயே நாங்கள் அந்த அறக்கட்டளையும் வச்சிருக்கோம்.
பதிவு செய்து மெயின்டைன் பண்ணி வரீங்க.
யா.
இப்போ இன்னொன்று என்னென்னு சொன்னால், இப்போ எப்படி கேட்கணுன்னு நீங்கள் நினச்சிக்கொள்ளாங்க. இப்போ இப்போ இருந்து உங்கள்கிட்ட வந்து இப்போ நிறைய சொத்து பத்துக்கள் இருந்தாலும் வசதி வாய்ப்பு இருந்தாலும் இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ 10 லட்சம் ரூபா ஒரு மில்லியன் பெறுமதியான வீடை வந்து நம்ம கட்டுறோம்.
ஆ ஆ ஆமாம்
இப்போ 5 லட்சம் ரூபாய்க்கும் 6 லட்சம் ரூபாய்க்கும் நம்ம கட்டலாம்.
ஆமாம்.
இப்போ உதாரணத்துக்கு வீடே இல்லாதவங்களுக்கு ஒரு அளவான ஒரு ரூம் நம்ம கட்டி கொடுத்தாலோ இல்லை 2 அறை கட்டி கொடுத்தாலோ அவங்களுக்கு அது போதுமான அளவு இருக்கும்.
ம் ஆ
அப்போ அப்படி நம்ம கட்டி கொடுக்க போகும்போது அங்கில் இப்போ இன்னும் ஒரு குடும்பத்திற்கும் நம்ம செய்யலாம்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து 10 லட்சம் ரூபா தானா இப்போ நீங்கள் வந்து குறிப்பிட்டு வச்சிருக்கீங்க இல்லை எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, நீங்கள் இப்படித்தானே, அதை விட சின்ன நாயும் கட்டி கொடுக்கலாம்.
ஆ
நான் கூடுதலாக ஜீவன் என்ன சொல்லுதோ அதை எப்படி போகிற ஜீவனோட ஜீவ உற்று மாடல் மாற்றி கொண்டே இருப்பார்.
ஆ
இப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு பட்ஜெட் ஒன்று இருக்குது தானே, அதுக்கு குறைய பெருசாக போகலான்னு நான் நினைக்கிறேன்.
ஆ ஓ இல்லை என்னடா அதுக்கு கூட போவே இல்லை
எங்களுக்கு அது ஆ ம்
அது குறையன்றது
அங்கிள்.
ஆ
ஓ இப்போ என்னன்னு சொன்னா நான் சொல்ல வரேன் என்னன்னு சொன்னா, இப்போ உண்மையிலே தான் ஜீவனை நான் பார்த்து கொண்டிருப்பார்.
ஆ ஆ
என்னன்னு சொன்னா இப்போ நாங்கள் இப்போ சொல்ல வரேன் என்னன்னு சொன்னா, இப்போ 10 லட்சம் ரூபாய்க்கு நம்ம செய்யறத ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு 6 லட்சம் ரூபாய் செய்தோம்னா இன்னும் ஒன்று செய்யலாமே ஓ என்றதை நான் சொல்ல வரேன்.
ஆ செய்யலாம். அது அதான் அதான் இப்போ அது அது செய்யலாம்.
அதான். ஓ
அப்படி இருந்தா சொல்லுங்க, செய்வோம்.
இல்ல
அப்படி
ஆ ஆ
இல்ல, அதுன்ற ஒரு ஆப்ஷன். நான் அது அந்த ஆப்ஷன்
ஓ
இல்லை
அவருக்கு வச்சேன்.
ஓ என்ன
இல்லை, அப்படி
என்னண்டா ஒன்றுமே
காரணம்டா எனக்கு
இருந்தா சொல்லுங்க.
இல்லாம
ம்
ஏன்னு சொன்னா எங்களுக்கு அது விருப்பம் தான், அப்படி செய்யறது.
இருக்கிறவங்களுக்கு
நிறைய பேர் செய்யணும்னு விருப்பம் தான்.
அந்த இது ஒன்று வச்சேன் நான். என்னன்னா ஒன்றுமே இல்லாம இருக்கிறார்களுக்கு அது பெருசா இருக்கும்.
ஆ ஓ
மற்றது ஒரு ஆள் அந்த பலன் அடைகிறத ரெண்டு ஆள் அடையும் என்று சொல்லி அந்த ஒரு ஆப்ஷன்
ஓ 2 ஆள் அடையும்.
இப்ப அந்த வகையில
நான் வச்சேன்.
ஓ இப்போ
நான் அவளத்தை சொல்ல போனா சரி, இந்த பிள்ளைக்கு இதான் சொல்லு, விமர்சனம் வந்தபடியா அவள் தங்குறதுக்கு உண்மை வீடு இல்லை.
சொல்லுங்க சொல்லுங்க.
சில பேர் பல கதைக்கு அவள் உங்களோட நேரடியாக
ம் ஆ ம் அழாதீங்க அழாதீங்க. அதானே உங்களுக்கு வீடு வரப்போகுது.
இப்ப அந்த வகையில
ஆ
என்னன்னு சொன்னா இப்போ நாங்கள் வந்து இந்த பக்கமாக பேசி
இவள் வலிக்கன்னு வந்தா சொல்லி
ஆ
கொண்டிருக்கோம்.
நாங்கள் பாட்டிக்கிறோம்.
பேசி கொண்டிருக்கும் போதே பக்கத்துல வந்து இந்த வீடை வந்து கட்டி கொடுக்க போற அந்த அக்கா வந்து நின்று கொண்டிருக்காங்க.
இப்ப அந்த உள்ள கிடக்க திடீரென்று இப்படித்தான் சொன்னேன். தான் தங்குறதுக்கு ஒரு ரூம் வந்தாலும் அவள் ஏற்றுக்கொள்றாங்க.
அக்கா வந்து அழுது கொண்டிருக்காங்க.
ம் ம் ம்
அவள் சொல்லையில மூணாவது அவரே எதுவும் கதைக்கிறாரு.
அழாதீங்க அழாதீங்க.
ம் ம் விமர்சனங்கள் வரும்.
நான் வந்து உண்மையான
நம்ம இதுக்கு கொண்ட ஒரு ப்ரொசீஜர் இருக்குது தானே, அதை சரியா செய்துட்டோம்னா சரி.
என்ற உண்மையா அந்த நான் சொல்றேன்னா அவளுக்கு இன்னொரு வீட்டுலாம் இருந்தவள் சரியா.
யா. ம் ம் நீங்கள் சொல்றது சரி. ஆனால் அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தா அதை செய்யலாம்.
ம் என்ன என்னண்டா அங்கே என்னண்டா நான் இப்போ சொல்ல அந்த இது வந்து நான் ஒரு டைம் வந்து நாங்க இதை வந்து எப்படி சொல்ற, ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சோ இல்ல இதை வந்து சில நேரம் உங்களுக்கு நான் பேசும்போது பயந்து தான் பேசுறேன்.
நீங்கள் ஜீவனா
என்னன்னு சொன்னா, இல்ல நீங்க வந்து 10 லட்சம் ரூபாய் செய்யறீங்க, நான் குறைச்சு கொடுக்க வரும்போது நீங்க யோசிக்கலாம் சில நேரம், ஏன் எங்களா செய்ய முடியும், நாங்க செய்வோம் அப்படின்ற.
அப்படி இல்ல, அது நீங்க வைக்கிற ஆப்ஷன் என்னன்னு சொன்னா, ஒரு ஆள் பலன் அடைகிறது, ரெண்டு ஆள் அடையட்டும்.
அடையல, அதான்.
அதே இது நான் இவர்கிட்ட கேட்டும் இருக்கிறேன். அப்ப இவர் வந்து என்ன சொன்னா, அவங்க அப்படியே செய்யறாங்க, அப்படியே செய்துட்டு போவோம்ட்டு. ஏன்னா அப்படிதான் நீங்க.
இல்ல, அப்படித்தான் நாங்க தனியா செய்ய பார்த்தா அதை விட கூட முடிஞ்சிருக்கு.
அதை விட கூட முடியாது. இல்ல உண்மையிலே இப்ப என்னன்னா அந்த ஜீவ அன்பின் கரத்தின்
அப்ப அவர் எனக்கு அதை சரியான பட்ஜெட்டுக்குள்ள செய்யக்குள்ள எனக்கு அது ஈஸியா இருக்கு. அதை தாண்டி நான் குறைச்சு இது செய்யணும்னு நினைக்கல.
அவரையும் கொஞ்சம் குழப்பிட்டு அவர் அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கார், அதுக்குள்ள போயிட்டு நம்ம குழப்பம் விட
இப்ப இதே விட நான் இன்னொரு ஆள் நானாவே கட்டுறதுனால கூட தான் எனக்கு முடியும்.
அது சரி, அது சரி. உண்மையிலே இந்த ஜீவ ஊற்று அன்பின்
ஆனா இப்ப உங்களுக்கு அப்படி ஒரு ரூமோட கட்டுறதுக்கு இருக்குது, கட்டாயம் தேவையான சொல்லுங்க, நம்ம அதையும் செய்வோம்.
சில வேளையில ஒரு கட்டி போட்டு
உண்மையா அங்க என்னன்னு சொன்னா நம்ம நேரடியா நீங்க இப்ப என்ன, நான் இப்ப உங்களை வந்து எனக்கு தெரியாம இருந்தது. ஆனா ஜெஜீவன் அண்ணா சொன்னது, உங்களோட வீடியோ தொடர்ந்து பாக்குற ஒரு அண்ணா அங்க கனடா இருந்து வாரார், உங்களோட பேசுவார், சந்திப்பார். அந்த அண்ணா தான் எனக்கு கூட உங்களோட நம்பர் தந்தவர் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பத்துல வந்து ஜெஜீவன் அண்ணா என்னோட பேசினவர். அப்ப நீங்க பாத்துருப்பீங்க.
அது என்னன்னு சொன்னா நான் ஃபோர்வர்ட் பண்ணி விட்டேன். எங்களை இந்த வருஷத்து பட்ஜெட் எங்களுக்கு முடிஞ்சுது. அப்ப அந்த ஆளுக்கு கட்டாயம் தேவை மாதிரி இருந்துச்சு. அப்ப அதுதான் நான் அவங்கள வேற யாரும் இப்ப ஜீவனுக்கான வேற தெரியும். அப்ப நான் சொன்னேன், ஓகே வேற யாரும் செய்ய போறாங்க.
அதான் என்னன்னு சொன்னாங்க. இப்ப நீங்க நம்மளோட வீடியோ பாத்துருப்பீங்க தொடர்ந்து குடில் வீட்டுல மரத்துக்கு கீழே அந்த நுழம்பு எல்லாம் பிரிச்சுட்டு மண்ணுல படுப்பாங்க. அப்படியான வீட்டு எல்லாம் வந்து ஒரு ரூம் இருந்தாலே போதும்ன்ற மாதிரி தான் எந்த மண்ணில்.
ஒரு ஹோல் இருந்தாலே போதும்.
இப்ப ஒரு ஆட்களுக்கு ஒவ்வொரு ஒரு விருப்பம், ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கலாம். அதனால நான் தாங்கி தாங்கி இதை வந்து கேட்டது விட
நல்ல கேள்வி அது. நல்ல கேள்வி, நல்ல
அதோட மேலே இப்படி ஒரு சேவை செய்யறது மிச்சம் எனக்கு என்ன வார்த்தையிலால சொல்ல வரல ஆங்கிள். அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அதோட ஜெஜீவன் அண்ணா பார்த்துட்டீங்கன்னா அவர் வந்து ஜீவ ஊற்று அன்பின் கரம் என்கின்ற அறக்கட்டளையூடாக அவர் வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்கள்லையும் ஆள் வச்சிருக்கார். இல்ல இப்ப எங்க ஒரு மூலை முடுக்குள்ள வேலையை சொன்னாலும் சரி உடனே எப்ப வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம்ன்ற
இல்லைன்ற பதில் குறைவு. செய்வோம் முடிப்போம்ன்றது தானே. இப்ப அவர் ஒரு விஷயம் மட்டும் செய்யறதில்ல தானே, வீடு மட்டும் கட்டுறதில்ல. சுனாமி என்ன அதுக்கு செய்வார், வெள்ளம் வந்து அதுக்கு செய்வார்.
இவருக்கு கூட அதை கண்ணை மூடிட்டு செய்யற மாதிரி அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை சொல்லுவாரு.
இல்ல எனக்கும் நான் சொன்னேன் ஜெஜீவன் அண்ணான்னு சொன்னாங்க, சொன்னா சரிதான் என்ற அப்படி ஒரு மனநிலை வந்து ஏண்டா நம்ம இப்ப ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு ஆளை பழகுனா தான் யார் அவரை பத்தி தெரியாம இருக்கும். இப்ப வருடங்கள் காலங்கள் கடந்து பழகும் போது அவரை பத்தின எல்லாமே வந்து தெரிய வரும்.
அவரை தெரியும். நான் அவரோட எண்ணித்தான் கதைப்பேன், அவரோட நான் பெருசா கதைக்கிறேன் இல்லை. ஆனா அவர் செய்யறதால எனக்கு அது தேவையும் இருக்கிறதில்ல. நானும் பெருசா கதைக்கிற ஆள் இல்லை, நானும் நிறைய கதைக்கிற ஆள் இல்லை. அப்ப
சரி, வெக்கமா என்ன?
அதில் வந்து இப்போ என்னென்னு சொன்னா நாங்கள் பேசி கொண்டிருக்கும் போது பக்கத்துலேயே வந்து இந்த காணிக்குரியாக்கள், அடுத்தது இந்த வீடை கட்டி கொடுக்கக்கூடிய அந்த அக்கா அவங்க நின்று கொண்டு இருக்காங்க. அவங்கள்ட்டையும் கொஞ்சம் பேசுவோம் நாம. அடுத்து அந்த பக்கமாக அந்த ஜீவ அன்பிங்கத்தினுடைய அந்த எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிற சீலன் அண்ணா நின்று கொண்டிருக்கிறார். நிறைய வீடியோக்குள்ள அண்ணா பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அந்த வகையில இந்த அக்கா அவங்களோட கொஞ்சம் பேசுவோம். அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
இருக்கோம்.
என்னென்னு சொன்னா இப்போ உங்களுக்கு இதுவரை காலங்கள்லையும் இருக்கிறதுக்கான வீடு வசதியே இல்லை.
இல்ல.
இவ்வளவு பெரிய பெருமதியான வீடை வந்து கட்டி தரத்துக்கு கனடா நாட்டுல இருந்து அவங்களே நேரடியாக வந்திருக்கின்றாங்க. உங்களோட மனநிலை என்ன மாதிரி எப்படி இருக்கு? அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கடவுளே வந்தாப்புல.
ம் சரி, அழாதீங்க, பிரச்சனை இல்லை. ஒரு நல்ல ஒரு காரியம் நடக்க போது சந்தோஷம் படணும். இப்போ உங்களோட கணவர் வந்து என்னக்கா செய்யறாங்க வேலை?
கடலுக்கு போற.
கடலுக்கு போற. ம்.
கடலுக்கு போறவர். கல்யாணம் முடிச்ச 8 வருஷம். 8 வருஷம் கூடி மாமிர விட்டதை நான் இருக்கேன். எந்த விதமான ஒரு பொருளாதார ரீதியான ஒரு இதுவும் இல்லை. மாமியும் கஷ்டப்பட்டு தான் எங்களை பார்க்கவும். அப்ப இப்படி எல்லாம் இப்படி கனடாவில இருந்து வீடு கொடுக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு நானும் நிறைய இடத்த திரிஞ்சேன். திரிஞ்சாப்பெல்லாம் இப்படின்னு சொன்னாங்க. அப்ப கேள்விப்பட்டோன்னே எனக்கு உண்மையிலேனா கடவுள் தந்த மாதிரி தான் எனக்கு நல்லா கஷ்டப்பட்டிருக்கேன் நான். எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று இருக்கு.
சரியா, அழாதீங்க அழாதீங்க, பிரச்சனை இல்லை. இப்போ எத்தனை வருடங்கள் அக்கா நீங்க திருமணம் முடிச்சு?
8 வருஷம்.
8 வருஷம்.
ஓ, 8 வருஷம் கூடி மாமியார்கள் தான் என்ன பார்த்தாங்க. பெத்த புள்ள மாதிரி நானும் கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து நான் வந்து அம்மாவுக்கு மேல் மிச்சம் பார்த்தா மாமி என்ன பார்க்க அவன்.
அப்படி. ம். சரி அக்கா, ஓகே, அழாதீங்க, வாங்க நம்ம கல் வைப்போமே. என்ன சொன்னா அக்காவோட வந்து நாங்கள் நிறைய பேச விரும்பல, அழுது கொண்டே இருக்காங்க. சரி, நாங்கள் அந்த மாதிரி போயிட்டு சீலன் அண்ணாவோட பேசிக்கொள்வோம்.
அப்படி என்று சொல்ல
வேற ஃபுல்லாக வந்து பயிர் அந்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது வந்து கத்தரி, அடுத்தது இந்த கொச்சி, அது நிறைய பயிர்கள் எல்லாம் வந்து இருக்குது.
நீங்க இறங்கி வைப்பீங்களா?
யாரு? அவரை விட நான் நல்ல உஷார். வையுங்க, உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நான் நிக்கிறேன்.
சரி, வை, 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 வை.
சீமந்த் சீமந்த் அண்ணா.
அதுல கல்ல வச்சு போட்டு வச்சு வச்சு
கொண்டா, நான்.
டைம் பிள்ளையா போகுது. பிள்ளையா டைம் போகுது.
இதையும்
கொண்டு வச்சு நல்லது.
மூன்று கல்ல வச்சு இது ஒன்று அங்கால சைடு.
நானா வைக்கிறேன்?
நீ வைங்க,
இல்ல, இல்ல.
இன்னொரு ஆள் வைங்க, இன்னொரு ஆள்.
தம்பி, தம்பி இறங்கி உள்ளுக்கு
அக்காஜி வைங்க.
அந்த பரவாயில்ல.
பரவாயில்ல.
விசாரணை
அந்த உஷார் தான் இவ்வளவு வேலை.
அப்படியே இருக்கு.
திடீர்னு என்னை இழுத்து விட்டாரு.
அந்த அப்புறம் என்ன காமிச்சா அந்த மாதிரி
ஒரு ஓரத்துல
எங்க இதுல வைக்கவா?
கரண்டியை கொண்டு கரண்டி எடுத்து வைங்க. அப்படியே இதை வைங்க.
வீட்டுக்காரக்கா வாங்க.
வீட்டுக்காரங்க வாங்கல.
அங்க உள்ளுக்கு இல்ல மெல்ல இறங்குங்க.
உள்ள இறங்கி வைங்க.
சரி, அது
அணைச்சி வைங்க, அணைச்சி வைங்க.
அந்த பள்ளத்துக்காரில்
நீங்க வைங்களேன்.
இல்ல இல்லை, போதும் போதும்.
நீங்க அடுத்து வைங்க.
நான் தானே வைக்கிறேன். நீங்க கொஞ்சம் வைங்க.
சரி, ஓகே ஓகே, சரியா நல்லா கேட்டுக்கொள்வோம். முருகா தாயே, வடபத்திரகாளி தாயே.
சிமெண்ட் முருங்க. அடுத்து நாம சொல்றேன்.
ஓ
சரி.
நான் இறங்கி அப்புறம் கீழே நின்று வச்சு.
நீங்க கொண்டு வச்சு விடுங்க. எல்லாம் சிமெண்ட் அதுக்குள்ள கொட்டி விடுங்க.
பாட்டு படிச்சா போச்சா?
இல்ல இல்ல, அவசரம் இல்லை. நீங்க அது முடிய
ஓகே
இது எல்லா சிமெண்ட் கொட்டி விடுங்க.
காலையிலே போட்டு
புல் போடு.
புரியுதா? காலையிலே
அது சைடு தான்.
காலையிலே ஊத்திட்டு அன்னைக்கு வேற டேட்டு.
அதான் இப்ப ஆண்டவனுக்கு ஏதோ அவனுக்கு ஊத்தணுமென்றார்.
அவர்
அவனுக்கே ஊத்துறது அடி அவர்.
ஆண்டவன் உலகத்தில் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அந்த உலகில் அனைவரும் நமது கண்ணன் எனக்கு ஏசிலி ஏசி போட்டு போ.
நான் ஏன் நேச்சரா? எனக்கு என்னன்னா கண்ண வேற ஞாபகம் இல்லை.
ஆண்டியா தெரியும்.
அவரு உரிமையா சொல்றாரு, எனக்கு மறந்துட்டு. இப்ப நான் 34 வருஷம் போய்.
14 16 வயதுல போனேன்.
இவர்
கட்டி முடிப்பாங்க.
ஆமா போதும்.
அப்புறம்
இவருக்கு எத்தனை வயது?
எனக்கு 16க்கு, அவருக்கு 10.
எனக்கு 43.
அப்ப இவர் உங்களோட இளமையா?
அவரு
அட கடவுளே.
82.
அப்ப உங்களோட பிள்ளை இதெல்லாம்.
போதும் போதும் போதும்.
எல்லாத்தையும் போட்டுருவோம்.
ஓகேவாமா?
மந்திரியாக்கள் கனடாக்களோட வேலை.
போட்டோ போட்டோ
சொன்னா விளங்காது.
கனடா மந்திரி
நீங்க
கடை கடை இருக்கக்குள்ள
தம்பி.
வாங்க, நீங்க வாங்க.
ஓ சரி.
போட்டோ எடுக்கவா?
அண்ணா உங்களோட தம்பி தீவனுக்கு ஒரு வயது.
வாங்கல நீங்க. வாங்க, வாங்க.
கொஞ்சம் இருங்க, இப்ப பிழைச்சிட்டீங்க. யாரு தீவனோ? யாரு எனக்கு தீவன்?
ஒரு
சரி, ஓகே. நல்லபடியாக உண்மையிலே இந்த அடிக்கல் நாட்டுற விழா வந்து முடிச்சிட்டோம். அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அடுத்தது இந்த உள்ள வந்து இந்த பயிர்காலைக்குள்ள நுழையும் போதே முதலாவது அங்கிள் சொன்ன விஷயம், இந்த பயிரெல்லாம் வந்து அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வீடு கட்டுமான பணிகளை வந்து நடத்தணும் அப்படின்ட்டு. இப்போ வரும்போதே பார்த்த உடனே சொல்லிட்டார். அப்படி ஒரு நல்லுள்ளம் கொண்ட அங்கிள். என்னென்ன சொல்ல அந்த சொல்றதுக்கான காரணம், இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ அந்த நேரடியாக வந்து நின்று அந்தந்த வேலைகளை செய்யும்போது நேரடியாக கிடைக்கிற அனுபவத்தை வச்சு நாங்கள் எங்களால் முடிஞ்சதை அந்த வார்த்தைகளால் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். உண்மையிலே அடுத்தது சீலன் நின்று இருக்கா? சீலன் நான் ஒன்றுமே பேசல. என்ன சீலன் நான் வந்ததுல இருந்து அப்படி பேச அமைதியாக நின்று இருக்கீங்க?
ரைட். நாங்கள் இன்றைய நாளில் இன்னும் ஒரு பாரிய நல்ல ஒரு விடயத்தை நாங்கள் செய்திருக்கின்றோம். அதுவும் இந்த வீடை நிர்மாணித்து கொடுக்க போகின்ற கண்ணண்ணா தம்பதியினரால் இந்த வீட்டுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த அடிக்கல்லை வைத்து இந்த நாளில் நாங்கள் இந்த ஒரு இளம் குடும்பத்தினருக்கு நாங்கள் இதை செய்து கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் ஜீபூட் அன்மிங்கரன் சார்பிலும் இங்குள்ள அனைவர் சார்பிலும் இந்த வீட்டை பிறப்பு சார்பிலும் இந்த குடும்பத்தினருக்கு நாங்கள் கண்ணண்ணா அக்காவுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறான உதவி தொடர்ந்தும் நம்ம தேவையில் உள்ளவர்களுக்கு தொடர்ந்தும் அண்ணா செய்வார் என உறுதியாக சொல்லியிருக்கிறார். அதையிட்டு நாங்கள் அண்ணாவை திரும்பவுமாய் நாங்கள் நன்றி சொல்கிறோம், பாராட்டிக் கொள்கிறோம். அதே போல இந்த ஒழுங்கமைப்புகளை எங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து ஃபோன் மூலமே எங்களை செய்திருக்கின்ற எங்களுடைய ஜீவு தன்மைகளுடைய ஸ்தாபகர் ஜெஜீவன் அண்ணாவை நாங்கள் இந்த நேரத்தில் நினைக்கின்றோம். அவர் இங்கே எங்களுக்கு யாருக்கும் அவரை நேரில் தெரியாது. ஆனால் அவர் ஃபோனில் அங்கிருந்து செய்கின்ற விடயங்கள் பாரிய பெரிய விடயங்கள். அவை இவ்வாறான நாங்கள் இங்கே இவ்வளவு பேர் ஒன்றா சேர்ந்து நிற்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு காரணம் எங்களுடைய ஸ்தாபகர் ஐயா ஜெஜீவன் ஐயா தான். ஆகவே அவரை நாங்கள் இந்த நேரத்திலே நினைத்து நன்றி சொல்லிக்கொள்கிறோம். அவருக்கும் சுகம், பலம், ஆரோக்கியம் நீடிக்க வேண்டும் என்று அவரது குடும்பத்தையும் கடவுள் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்திலே வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
ஓகே, ஆக நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். கண்டிப்பாக அங்கிள் மீண்டும் இப்போ உங்களை இனி எப்போ நேரில் பார்க்க தெரியல. நீங்கள் திரும்ப கனடா நாட்டுக்கு எப்போ திரும்ப போகிற?
ஆகஸ்ட் வர்றேன் திரும்ப.
ஆகஸ்ட் திரும்ப வருவீங்களா? அவன் இந்த வருஷத்துக்குள்ள இப்ப நாலாவது பயணம்.
திரும்ப
முருகங்கள் கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அது பேரு.
திரும்ப போயிட்டு திரும்ப வருவீங்க. உண்மையில நேரடியா இந்த இப்படியான இதில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அங்கே எனக்கு திரும்ப திரும்ப எனக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. ஓகே, நான் இந்த வீடியோட முடிச்சு கொள்றோம்.
எல்லா பேரும் அன்பின் உச்சத்துல இருக்கு.
அப்படி இருக்கு. எனக்கு அந்த என்னன்னா அந்த வீடியோல சில வீடியோக்களில் போயிட்டு பேசுறதுக்கு தட்டுப்பட்டு கொண்டிருப்பேன். நான் நேரடியாக பேசுறேனாங்க. ஆனா சில நேரங்களில் பேச வார்த்தைகள் வராது. என்னத்தை பேசுற, எப்படி கதைக்கிற, எப்படி நடத்துற, அந்த வந்து ஒரு மாதிரி ஆயிடும். அப்படி இருக்குது இந்த தருணங்கள் எங்களுக்கு.
கடவுளே.
தம்பி நல்லா இருங்க.
சரி, ஓகே. உண்மையிலே
படம் வந்து ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க.
நான் சொன்னேன் எல்லாம் முடிஞ்ச ஒரு பாட்டு படிக்க சொல்லி.
இல்ல இல்ல, இப்ப படிச்சு காட்டுறேன்.
படிப்பார் அவர்.
அண்ணா வந்து நிறைய பாட்டுகள் வந்து பாட வச்சு விட ஒவ்வொரு அந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி பாடல்
உண்மையா படிங்க. உண்மையா தான் கேட்கிறேன், படிங்க. இப்ப படிக்கணும், இப்பதான் படிக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, அது பிரச்சனை.
படிங்க படிங்க.
காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும்.
இங்க
உறவை எண்ணி வாழ்கின்றோம், உறவறியாமல் சிரிக்கின்றோம். சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார்.
சிலர் சிரித்துக் கொண்டே
அழுகின்றோம்.
சரி, ஓகே, நன்றி. நல்லா இருந்தேன், நல்லா இருந்தேன்.
நன்றியா, நல்ல பாட, வாழ்த்துக்கள். ஓகே அண்ணா.
82 ஆண்டு மார்கழி
நன்றி அங்கிள், நன்றி அங்கிள்.
மார்கழி மாதம்
நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்றோம். இன்னும் ஒரு வீடியோல கண்டிப்பா சந்திக்கும் வரை உங்களை இந்த விடை வருகின்றோம்.
சரி.
ஆகஸ்ட் மாதம் திரும்ப அங்கிள் வந்து பிறகு
மக்கள் நாயகன் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Subscribe பண்ணுங்க. திறக்க விடுங்க.
அதுக்கு நேரம்.
சரி, ஓகே அங்கிள்.
அந்த
இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கின்றோம். பாய்.